இந்த இடமம்மா பிடிச்சிருக்கோம்.
உண்மையா எனக்கு இதுதான் முதல் முதலாக இந்த இடத்த வந்திருக்கேன். எனக்கு உண்மையா இந்த இடத்து வரை
ஆனால் அப்பாவோட ஆனால் அப்பாவோட வந்து இன்னும் நல்லா இருந்தது.
அப்ப இந்த இடத்துல காட்டே இல்லையே எனக்கு அந்த நேரம்.
சும்மா லவ் பண்ணி லவ் பண்ணினா மட்டும்தான்.
ஜோடி ஜோடி இருக்கணும்
மட்டும் பார்த்தீங்கன்னா நான் நிற்கிற இடம் வந்து கோப்பா சிக்னலுக்கு முன்னாடி தான் நிற்கிறேன். அந்த வாகனத்தை பார்த்தாலே தெரியும் கொஞ்சம் ட்ராஃபிக் ஆகிட்டு பார்த்தீங்களா. சிட்டி பஸ்லேருந்து ஆட்டோலேருந்து எல்லாமே பக்கத்து ஃபுட் சிட்டி என்ன வந்து அவசரமான வேலை என்ற அப்புறம் சித்தப்பா கால் பண்ண அப்புறம் ஒரு ரெண்டு நாளாக ஒரு வேலை கொஞ்சம் அவசரம் பண்ணுடைய நான்.
நான் இப்ப இப்போ பாத்தீங்கன்னா இன்றைக்கு ரிப்போர்ட்டில்
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் விதுஷன், நீங்கள்
நம்பிச்சியா தத்தின்
பாத்தியே எங்கே இந்த வீடியோவில் இன்னும் ஒரு அழகாக சொல்கிறேன்னு பார்த்தீங்க ரசினு சொல்லி.
அதுதானே.
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய அத்தையண்ட வீட்டுக்கு வெளி ரோட்டில் வந்து நாங்கள் வந்து இன் ரோடு நிற்கிறோம்.
சரி
உண்மைக்குமே ஒரு கொஞ்ச நாளாக வந்து நான் வீடியோ எதுவுமே வந்து பதிவு செய்யலை. உண்மையாக எல்லாருக்குமே வந்து தெரியும் யூடியூப் ஊடாக வந்து இங்கங்கே வருமென்ற மாதிரிக்கு உண்மையாக நான் தான் வந்து வேலைகளுக்கு எல்லாமே வந்து இப்போ ஒரு கொஞ்ச நாளாக வந்து அவசரமான வேலை என்ற அப்புறம் சித்தப்பா கால் பண்ண பிறகு ஒரு ரெண்டு நாளாக ஒரு வேலை கொஞ்சம் அவசரம் பண்ணுடைய நான் வந்து போன பிறகு வீடியோ எதுவுமே வந்து நான் பதிவு செய்யலாம் போயிட்டுது. அப்படித்தானே விசன்?
அப்படித்தான் நானும் ரெண்டு நாள் வந்தேன். ரெண்டு நாள் வீடியோ போடல தானே.
ஆ இப்போ பார்த்தீங்களா, இப்போ சத்தியமாக வீட்டை கூட வர்றதுக்கு ஒரு எட்டு மணிக்கு மேலே ஆகும்.
பதினஞ்சு அவசர வேலை என்று கூப்பிட்டு மாமன்.
கராச்சியில் வந்து நான் வீட்டை வர்றதுக்கு அதனால தான் வந்து நான் எதுக்குமே வந்து நான் வீடியோ எதுவுமே வந்து நான் பதிவு செய்யலை. நீங்கள் வீடியோ பார்க்குற நீங்கள் ஒருத்தருமே வந்து நீங்கள் தவறுதலாக நினைக்காங்க. உண்மைக்குமே வந்து நான் வேலைகளுக்கு போகிற வழியாக தான் நான் வந்து சில நேரங்களில் ரெண்டு மூணு நாளைக்கு ஒருக்கா தான் வந்து நான் வீடியோ எதுவுமே வந்து பதிவு செய்யக்கூடிய மாதிரி கிடக்கு. அவங்களால பார்த்தீங்கன்னா அப்பம்மா கொஞ்சம் ஆடு மாடு வளர்க்குறபடியாக அங்காலேருந்து கொஞ்சம் ஹை சுய்ன்னு கொண்டு நிற்கிறா. அப்படி தானே அப்பம்மா? அங்கே திருப்பி பாருங்க டியூன் அப்படின்ட்டு.
அப்படித்தான்.
அப்போ இன்றைய தினம் நாங்கள் இன்னொரு காணொலியாக வந்து இந்த வீடியோ வந்து அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாவுக்கு வந்து ஒவ்வொரு மாதம் வந்து கிளினிக் போகிறவங்க. இப்போ அதனால வந்து அம்மா வந்து யாழ்ப்பாணம் வந்து பஸ்ஸில் தான் வந்து போயிட்டாங்க. உண்மையாக பார்த்தீங்கன்னா என் வாகனம் எல்லாமே வந்து கொஞ்சம் சேவை ஸ்டேஷனில் ரெண்டு அப்புறம் வந்து அந்த வாகனத்தை வந்து எடுக்கலை. அப்புறம் புறன்படி என்ற வாகனத்தை தான் நாம் வந்து வேண்டி கொண்டு யாழ்ப்பாணம் வந்து போகிறேன். என்ற அத்தையாக்கள் விரிசனாக்கள்லேருந்து அம்மாவை வந்து கூட்டி கொண்டு வர்றபடியாக மற்ற வந்து எனக்கு வந்து டிரைவிங் வந்து தெரியுமென்றபடியாக என்ன முதலும் வீடியோலாம் பார்த்துருப்பீங்க.
ஆனால் பெரிய சந்தோஷம் தெரியும் வானத்தில் போடுறது. ம்
கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு முதல் வரும் நாங்கள் மட்டக்களப்புக்கு எல்லாமே வந்து போனாங்க. ஒரு ரிப் மாதிரி வெளுக்கிட்டாங்க கிருஷ்ணாண்ட அண்ணாவோட.
ம் ம்
அப்போ அதனால் வந்து இப்போ நானும் வந்து டிரைவிங் கொஞ்சம் தெரிஞ்சபடியாக உங்களுக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பீல்ல.
அந்த ப அதெல்லாம் நம்பிக்கை இல்லாமல் வாரா செல்வம் கொஞ்சம் ஓடுமண்ட
பின்ன
ஆ
வழியா நான் என்ன கேட்டு வா செல்வம் மடி ஓடுவான். நான் அவர்கிட்ட டிரைவிங்க சொல்ல தேவையில்லையே. நான் அப்போ உங்களுக்கு வந்துட்டேன்.
உண்மையாக எந்த இது நானே கேட்கக்கூடாது. கிட்டத்தட்ட எத்தனை வயசுல நான் வாகனம் ஓட பழகிருப்பேன் சொல்லுங்க முருகா நீங்கள்.
எனக்கு கூட சின்ன எனக்கு தெரியாங்க, பதினாறு வயசு புறம் தெரியாது.
தெரியாது.
ஆ
என்ன குறைஞ்சது இருபத்தி ரெண்டு வயசு புறம் உங்களுக்கு தெரியும் எனக்கு.
குழந்தை
நான் வந்து உண்மையாக பத்தொம்பது வயசுலேருந்தே நான் வாகனம் எல்லாமே வந்து ஓடுவேன். உண்மையாக இப்போ ஹேரு கூட இந்த படி பிறன்படி எல்லாம் வந்து கோல் பண்ணி சாவச்சேரி இருக்கிற கயன்னா கூட கோல் பண்ணி கேட்பார், ஒருக்கா கொழும்பு சரி ஒருக்கா போயிட்டு வர்றியா, இல்லாட்டா போயிட்டு வருவோம் வாரியான்னு சொல்லி கூட கேட்டால் கூட நானும் அவரும் தான் சில நேரங்களில் கூட போயிருக்கேன்.
ஒருக்கா நானும் நீங்களும் போனாங்கல்ல சிக்கன்,
எங்கள் கிளிநொச்சி போனாங்க, கிளிநொச்சி போட்டு வந்தாங்க. நான் தூர இடத்த வந்து நான் கூட்டிக் கொண்டு வீசனை வந்து போவேன்னா காசு. ஆனால் அத்தை சொல்லும் தூர இடத்துக்கெல்லாம் நான் இந்த பிள்ளைய நான் விட மாட்டேன் ரெண்டு மாதிரிக்கு.
அதை விட வந்துட்டு நான் படுத்து நித்திரையா போயிடும் பக்கத்தில், அப்புறம் உங்களுக்கு நித்திர தூங்கி
என்ன
ஓ ஏசியை கண்டா பிள்ளைக்கு ஒரு எனர்ஜிக் மாதிரி நித்திரையா போடும் உடனேவே.
அதான்
அப்போ அத்தை எங்கண்ட சேனலூடாக நீங்கள் என்ன கதைக்க நீங்கள் ஆசைப்படுறீங்க?
நான் என்ன கேட்குறேன், போய் சந்தோஷமா இல்லை இடம் பார்ப்போம் வான்னு
சாதுவாக அந்த கிலோமீட்டர் கூட சரியான மாதிரிக்கு வெக்க வெக்க வேக்காட்டில் பாருங்க, அத்தை கூட என்ன கதைக்கிறேன்னு தெரியாமல் யோசிச்சு கொண்டு நிற்கிது. அப்படி தானே?
அம்மா இல்லை.
இப்போ யோசிக்கிற சந்தோஷம் போகிற இடம்
ஆ உண்மையாக அப்போ அம்மா கால் பண்ணி கேட்டேன், அம்மா என்ன மாதிரி அம்மா நான் ஏற்ற விட்டோண்ட அதுக்கு என்னவா நீ தனியாக தானே வர போகிறேன்னு கேட்டா.
ஐயோ அதான் நான் அந்த புருவத்தில் ஒன்றும் காய்க்கலாம் கிடக்கு.
அப்போ நான் இல்லையம்மா அத்தை இல்லை. ஏ அப்புறம் அத்தை எல்லாமே என்கிட்ட கூட எனக்கு உனக்கு எனக்கு என்ன உடம்பு எதுவும் ஏலாதோ அப்படின்னு கேட்டேன். நான் சொன்னேன் இல்லையம்மா அத்தையாக்களும் வரப்போன்றது.
இல்லை வரையக்க சந்தோஷமா போமண்டு.
ஆ
அப்போ அத்தையா ஆனால் கொஞ்சம் எங்கள் அம்மாவில் கொஞ்சம் சரியான வாசங்கள் கொஞ்சம் கூடத்தானே என்ன
ம்
அதான் கொஞ்ச நேரம் கதைப்பினம் நல்ல மாதிரி காய்ச்சி போட்டும் கொஞ்சம் கொஞ்சம் முரண்பட்டாலும் அடுத்த நிமிஷம் பார்த்தா இங்கே நம்ம கேட்டால் அத்தை விட நிற்கிறா.
இல்லை பாவக்காய் சொல்லக்கூட எங்கண்ட அம்மாவுக்கு எங்கண்ட அப்பா கொண்டான்னு சொன்னால் முதல் இடமா வந்து நிற்கிறது ஆக்கெல்லாம்.
அத்தை தான். ம் ம்
ஆக்கள்லாம் என்னோட என்ன அத்தைன்னு சொல்லாம ஆக்கள்லாம்.
சரி ஓகே. நாங்களும் இதில் இப்போ கணக்கு கழிச்சு கொள்ளாமல் டைமையும் பார்த்தீங்கன்னா பத்தரைக்கு மேலே ஆச்சுது. அப்போ நாங்கள் இப்போ கனடாவில் ஆச்சு யாழ்ப்பாணம் போய் அப்போ அம்மாவையும் கூட்டிக் கொண்டு அம்மாவுக்கு பிடிச்சிருந்தால் மட்டும் ஒரு சில இடங்களை வந்து நாங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
அப்போ நாங்கள் விளக்கிடுவோமா?
வலு குடும்பம் வந்துட்டு நாங்களுமே யாழ்ப்பாணம் இப்போ குடும்பமாக போயிட்டு வந்து ஒரு ஒரு வருஷம் ஆகுது போல இருக்கு. நம்ம கடைசியாக
இல்லை
ஓ கூட
இந்த ஹாஸ்பிட்டல் எல்லாம் முதல் அத்தையோட போனாங்க, அதுக்கு பிறகு இப்போ தான் போகிறோம்.
இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முதல் விளக்கிட்டாங்களா? இல்லைன்னு அது
இல்லை வழுக்கு
இல்லை இல்லை
எங்கே போனாங்க?
யாரு
நாங்கள் இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு முதல் கோப்பாய்க்கு போனாங்களாகமே வடை சாப்பிட்றதுக்கு வடை சாப்பிட்றதுக்கு கோப்பாய்க்கு போனாங்க.
கோப்பாய் வடை சாப்பிட்றாரு, கோப்பாய் வடை அந்த சம்பளம் வடை.
கோப்பா வடை ஓ அந்த சம்பளம் வடை உண்மைக்கு வந்து வேறு லெவலில் இருக்கும். அப்போ சரி, இப்போ எங்கென்ன சேனலுக்காரர் நீங்கள் பஸ் டைம் பாரு நீங்கள்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ணக்கூடிய சொன்னால் அண்ணா போடக்கூடிய வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும்.
பாரு அப்படியே வந்து பார்ப்போம். அப்போ அப்பம்மா என்ன நாங்கள் சந்தோஷமாக போட்டு வரட்டே தலையாட்டு தான் அவைக்கு தெரியா இல்லோ ஓ மட்டும் சத்தமாக சொல்லணும்
ஆமாம் போட்டு வேறுங்கோ.
போட்டு வாருங்கோவோ.
ஓ பாய்.
சரி அப்போ நாங்கள் விளக்கிடுவோம் சரிதானே?
ஓகே.
சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நான் நிற்கிற இடம் வந்து கோப்பா சிக்னலுக்கு முன்னாடி தான் நிற்கிறேன். அந்த வாகனத்தை பார்த்தாலே தெரியும் கொஞ்சம் ட்ராஃபிக் ஆகிட்டு பார்த்தீங்களா. சிட்டி பஸ்லேருந்து ஆட்டோலேருந்து எல்லாமே பக்கத்து ஃபுட் சிட்டி என்ன இதுதான் ஃபுட் சிட்டிலேருந்து இப்போ அம்மா வந்து கால் பண்ணினவா, தம்பி எனக்கு கிளினிக் எல்லாமே வந்து முடிஞ்சுது வர சொல்லி.
ம் ம்
அப்போ சிக்னலை கொஞ்சம் காட்டுங்க கோப்பா சிக்னல் எங்களை இந்த ஆனால் இதுல எல்லாம் சரியான மாதிரி அவதானமாக இருக்கணும். நாலு சந்தி எல்லோ இதிலெல்லாம் ஆக்சிடென்ட் கொஞ்சம் கூட.
ம்
ஆனால் ஒரு சிலர் வந்து பார்க்கணும் அங்கே தான் என்ன என்ன செய்கிறாங்க, டிக்டாக் ஏதோ செய்கிறாங்க போல என்ற மாதிரி.
ம் போன வாய்ச்சி வீடியோ எடுக்க ஓவர்டேக் பண்ணவும் பயப்படுறாங்களே இல்லை ரோட்டுகளில்.
ம் இல்லை மற்ற வந்து நாங்கள் ஓவர்டேக் அவ்வளோத்துக்கு பண்ணக்கூடாது. நம்மளனே ஓவர்டேக் பண்ணிக்க மாட்டேன். நான் அவர் எனக்கு ஓவர்டேக் பண்ண விடையில்லை வேறு. ஆனால் தன்னை விடட்டான் ஓவர்டேக் பண்ண.
சரியா?
ம் மற்றது வந்து என்னோட ஒரு சிலர் கதைக்கிறவங்க கேட்டது அந்த மினி பஸ்ஸை காட்ட சொல்லி எங்கள் எனக்கு பின்னால் ஓவர்டேக் பண்ணுறாரு அந்த மினி பஸ்ஸை காட்டுங்க இருக்கா பார்த்தீங்களா?
ம் இந்த இதான் மினி பஸ்.
இதுதான் வந்து மினி பஸ். தெரியாது நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க.
ம்
இங்கே அவரும் விடுறாரு எந்த எந்த காரண்டையா. ஆனால் ஆனால் உண்மைக்குமே வந்து பாருங்க, ஒரு சிலர் வந்து யோசி ரூபன் நீயும் வெளுக்கிட்டியா காரில் அவங்க அம்மாவெல்லாம் ஏற்ற போகிறாங்கன்ற மாதிரிக்கு அப்படியே தவறுதலாக மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க.
வேறு ஏதாச்சும்
என்ன சொல்லுங்க மிஸ், இதை குறித்து என்ன நினைக்கிறீங்க? காரில் எங்கள் அம்மா ஏற்ற போகிறத குறித்து என்ன நினைக்கிறீங்க?
என்ன இதில் என்ன இருக்குது? காரில் இதை போடுறது யாரும் தராங்கள் ஃப்ரண்ட் படியல்
அதுக்கு இந்த பிரன்படிகள்கிட்ட வந்து உண்மையாக கேஷ் வாகனத்துலேருந்து கார்லேருந்து எல்லாமே நிற்கிது. ஒரு கட்டத்தில் கூட நான் ஒரு கொஞ்ச நாள்
அவையில் வந்து ஓட்டத்தை ஓட்டத்தை கொடுக்குறது இல்லை.
ஒன் அதான் சொல்கிறேனே, கொஞ்ச நாள் கூட எங்கள்கிட்ட வந்து ஓட்டோ நிற்கிது. அதனால வந்து நான் விற்றுட்டு கூட கொஞ்ச நாள் போக கூட கார் கூட நான் எடுக்க சான்ஸ் இருக்குது. அதனால சில நேரங்களில் இதாக நினைக்காங்க, தப்பாக கூட ஒரு நேரமே நினைக்காங்க. நாங்கள் எப்பயுமே ஒரே மாதிரி இருக்கல. அது ஒரு கொஞ்சம் கொஞ்சம்னாலும் நாங்கள் வளரத்தானே வேணும்.
ம் இப்போ என்ன காசு கொடுக்கணும் அதுக்கு?
எதுக்கு இல்லை, அவன் பெட்ரோல் அடித்து கொடுக்க தானே வேணும், சரியில்லை தானே?
இப்போ கார் கொண்டு வந்தது. சரி.
பெட்ரோல் அடித்து கொடுக்கத்தானே வேணும். சரி, அப்போ நாங்கள் இனிமேல் அம்மா அப்பா ஏற்றுற கட்டத்தில் போய் தொடருவோமே என்ன?
ஆமாம்.
நாங்கள் இப்போ சரியாக யாழ்ப்பாணம் நிற்கிறோம். என்னம்மா ஒரு மாதிரி அம்மா ஏற்றிட்டு
யாழ்ப்பாணம் ஏற்று வந்து விட்டார் என்னை.
ம் அதை பார்த்தா தெரியும் என்ன.
பார்க்கவே தெரியும் எவ்வளவு சிபிபி, எவ்வளவு மோட்டார் பைக், எவ்வளவு கார்கள், எவ்வளவு வாகனங்கள், எவ்வளவு உறவுகள்
ம் எல்லாம் சொந்தக்கார நிற்கிறவன்.
எல்லாம் பார்.
ஆ
இந்த இடத்துல விலத்திய கொடுக்கல.
இந்த இடத்தை விலத்தி வரவே எவ்வளவு ஒரு பயம்.
ஆ கார
எங்கே அதுலேயே பாரு,
அப்போ அம்மா என்ன எனக்கு வேண்டி தர போறீங்க? ஒன்றும் வேண்டி தெரியலையோ?
அங்கே அதில் ஒரு ஆள் வாங்கி கொண்டு வருது. என்னன்னு கேளுங்க, என்ன வாங்கி கொண்டு வருது?
சரி, அப்போ அம்மாண்ட ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னோண்டெல்லாம் புறம் கதை இப்போ மாறுதில்ல என்ன?
ஓமோ இப்போ நீங்கள் அதை ஃபார்மசியில கேட்டுட்டு வந்தாலே நல்ல.
ஓ கேட்க போகிறோம். இங்கே மினி பஸ் எல்லாத்தையும் பாருங்க வடிவா என்ன அழகழகான பஸ்ஸுவல் வருது. வேறு ஒன்றும் கேட்க வருது இல்லை வார்த்தைகள். ரெண்டே கொஞ்சம் ஆக்கள் கூட, க்ரௌட் கூட என்ன.
ஓ கிளீனிங் ஆட்கள்
சரியான
இது காத்து பிடிக்கும்.
ஏசியில வருது.
ஏன் ஏசிய நிப்பாட்டுங்க, ஏசிய நிப்பாட்டு.
சரி ஓகே. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா அம்மா தான் வந்து நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து கூட்டிக் கொண்டு போக கொண்டு வந்தாக்கப்புறம் வந்து அம்மா எல்லாமே வந்து நான் கூட்டிக் கொண்டு வந்ததுக்கப்புறம் வந்து அப்போ அம்மா சொல்லியிருந்தா, தம்பி அந்த பண்ண ரோட்டுக்கு தம்பி கொஞ்சம் வாகனத்தை விடு, அதில் ஒரு கொஞ்சம் நேரம் உட்காந்து கொஞ்சம் பம்பெல்லாம் கதைச்சி ஐஸ்கிரீம்கள் குடித்து இட்டு கொஞ்சம் தானும் கனகாலம் தானே இப்படியான இடங்களுக்கு வந்து அப்போ எங்கே இந்த வீடியோ பார்க்குற உறவுகளும் கொஞ்சம் இந்த இடங்களை வந்து நார்மலாக வேறு வேறு வீடியோக்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. வேறு எவ்வளோ பேர் யூடியூபர்ஸ் வந்து எவ்வளோ இடங்களை போட்டிருப்பாங்க. அப்போ எங்கண்ட எங்களுக்கு ஒரு இது ஒரு பெஸ்ட்டான ஒரு அனுபவமாக இந்த இடம் வந்து உண்மையாக அமைய போகுது. அப்படி நாங்களும் போய் இப்போ அம்மா கேட்போம், இந்த இடம் வந்து எப்படி அம்மா இருக்குது, பிடிச்சிருக்கா உங்களுக்கு இன்றைய நாள் அனுபவம் மட்டும் அப்படியே கேட்போம். என்ன
ஓய்
அம் என்ன தம்பி புள்ள தொட தும்மி கொண்டா இருக்கிறீங்களே என்ன பூ
அதிகமாக வந்தாங்க.
அஜிக்கிரீம் வேண்டா காய்ச்சி இல்லையா பூ காய்ச்சி
அச்சுக்கிறே வாங்கி
அதான் தும்முது.
இல்லை. இங்கே பிள்ளைக்கு தடுமன் இல்லோ, அஜிக்கிரீமோல் வந்து குடிக்கக்கூடாது, குடித்தா இன்னும் தடுமன் ஆக்கிரும். சரியோ?
என்னண்டு தலைமுடி விழுக்கிறது சச்சினை கழுத்து காட்டுங்க.
தலைமுடியை கழுத்து காட்டுங்க இருக்கா செல்லக்குட்டி.
என்னென்னு மோவி விழுக்கிறது கையால இருக்கா
எப்படி இடையில பார்த்தீங்களா?
உறவுல தவா விடுங்க.
சரி ஓகே. உண்மைக்குமே இப்போ இந்த இடமம்மா பிடிச்சிருக்கோம்.
உண்மையா எனக்கு இதுதான் முதல் முதலாக இந்த இடத்த வந்திருக்கேன்.
அன்னைக்கு
எனக்கு உண்மையா இந்த இடத்து வரு.
ஆனால் அப்பாவோட ஆனால் அப்பாவோட வந்துருந்தா இன்னும் நல்லா இருந்துருக்கு.
அப்ப இந்த இடங்களை காட்டே இல்லையே எனக்கு அந்த நேரம்.
அது ஜோடி ஜோடி இருக்கு நம்ம அங்காலே.
சும்மா லவ் பண்ணி லவ் பண்ணினா மட்டும்தான், மற்றபடி கூட்டி கொண்டு வந்தும் காட்டே இல்லை.
அந்த நேரம் அப்பா நிறைய மான் குடி வந்தார்.
இப்ப புள்ளியல் காட்ட பண்ணிக்கிறாங்க.
அதுவும்
காதலிக்க
ஆ வந்தால கலையாவ கிடந்த உங்களுக்கு நான் ஆஸ்பத்திரிக்கு அந்த வெளியில வர இதுல வர ஆசை.
அதுவும் சில நேரங்களில் நாலஞ்சு மாதம் போ
இன்னொரு ஆசையா இருக்கு. இப்படி ஒரு இடம் இதுல இருக்கோன்றது உண்மையா எனக்கு இப்பதான் தெரியும்.
ஆத்தி மடியா கட்ட வேலை நாங்கள் எடுத்துகிட்டே இருக்கிறோம் வந்து.
அண்ணி அண்ணி வீட்டுல சமைச்சு சாப்பிடுறது இதுல வந்து இருக்கணும்.
ஆ அத்தை இந்த கதையில் கேட்டியல இப்போ
உண்மையா இந்த இந்த தண்ணிய பாருங்கோ, அந்த கங்கால அந்த அதை பாருங்கோ, என்ன
இல்ல இல்ல உண்மையாக ஒரு வித சோழியும் இருக்காது தெரியுமா?
இதுல ஒரு வீடு அந்த இன்னொரு ஆசையா இருக்குமே என்ன.
கதைச்சு வேலை இல்லையா?
வேற
அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா அப்போ அம்மா
வீட்டுக்கே இருக்கிற எங்களுக்கு இந்த இவ்விடங்கள்ல வேற உண்மையா ஒரு ஆசை தானே என்ன
அப்ப
அதான் இப்போ அத்தைன்ற அடிவை பார்த்தீங்கன்னா அத்தை சொல்லு சமைச்சு போட்டு சாப்பாடு கொண்டு வந்து சாப்பிடுவோம் மண்ட மாதிரி.
ஆ உண்மைதான்.
அப்போ அத்தைன்ற ஆசையை பார்த்தீங்களா எப்படியான ஒரு கொள்கையில் இருக்கிற மண்ட மாதிரி.
எட்டு ஆசை இதுக்கு பக்கத்தே வீடு இருந்தா இல்ல வந்து இருந்துட்டு போகல.
அது
அது அழகுக்கு மட்டும் ஆசை.
அதுதானே.
இல்ல இன்ஜினியர் எதுவும் வீடாண்டா நாங்க இங்க வந்து இருந்துட்டோம்.
அப்படி அங்க அதுக்கு போட்டு தான் கிடக்கு வீடுகள் அங்க.
அது இருக்கு என்ன.
ஓ
அப்ப ஒரு வீட்டை வாங்கி இருப்போம் மயில
அதான் இருப்போம்.
சரி அப்போ அம்மா உங்கள்கிட்ட அந்த ரிப்போர்ட்டெல்லாம் கொண்டு வந்தீங்களா?
அதுக்குள்ள வச்சுட்டு வந்து
இல்லை வண்டிக்கு வச்சுட்டீங்களே. சரி அப்போ நாங்கள் போவைக்க அம்மாவுக்கு வந்து டாக்டர் என்னென்ன சொன்னன்றதை வந்து கண்டிப்பாக நான் கேட்பேன். இப்படியாக ஃபுல்லாக சுற்றி லைனாக காட்டுங்க, இப்படி இருக்குன்ற மாதிரி நார்மலாக காட்டுங்க.
இந்த தண்ணியை காட்டுங்க, அந்த வீடு போல காட்டும்.
ஓ
இப்போ நல்ல ஒரு வடிவான இடம் தான். இந்த அம்மா இந்த ஆசையை பாருங்க.
சரி, இப்போ என்ன பண்ணாங்க இப்போ அடுத்த கட்டமாக அடுத்த கட்டமாக வந்து இப்போ அம்மா வந்து கேப் பண்ணாங்க. இப்போ ரிப்போர்ட் இல்லாமல் வந்து அம்மாண்ட வருத்தங்கள் வந்து நார்மலாக தெரியும் தானே. ஹாஸ்பிட்டல் அம்மாவுக்கு வந்து என்ன சொன்னேன்னு வந்து கேப்பேன்
இப்போ மறுபடி என்னென்னா முதல் முள்ளந்தண்டு பின்பக்கம் கொஞ்சம் தேவி இருக்கு, சவு கொஞ்சம் வளர்ந்தா இருக்குது.
தாங்க.
ரெண்டு பெலிட் வாங்கினேன், பெலிட்டு வாங்கினேன்.
எவ்வளோ என்ன எவ்வளோ கண்டிஷனில் இருக்காம் அந்த? ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ரிப்போர்ட்டில் முள்ளந்தண்டு தோல் மூடு கழுத்து நல்லா தேஞ்சிட்டு தான் கழுத்தை சுற்றி போடுவினேன்.
ம் ஆமாம்.
அது என்ன வாங்கி போடட்டுமா?
ம்
தேங்காய் வைக்கலாம்.
போட்டுட்டு வார மாதம் அந்த எலும்பு முறிவு டாக்டர் இருக்கிறார் தானே, பெரிய டாக்டர், அவரையும் போய் சந்தித்து இதுக்கு என்ன செய்யலாம்ன்றதை கேட்கட்டும்.
சரி, அப்போ இவ்வளோ தானே இப்போ உங்கள்கிட்ட பதில், டாக்டர்கிட்ட பதில்.
ஓ என்னன்னு சொன்னால் இப்போ நல்லா தேஞ்சிட்டா செயல் இழந்தது கத்தம்மா.
ம் ம்
ரெண்டா காலத்து நிமிந்தெல்லாம் இருக்க மாட்டேன், அப்படியே படுக்கையில் போவேன்.
ஆனால் இன்னமும் தெரியல எங்கண்ட அம்மா குறித்து தான் எப்படி சொல்கிறேன். நான் நிறைய பாட்டி வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆனால் எங்கண்ட அம்மாவுக்கு இருக்கிற வருத்தம் போல் ஒருத்தருக்கும் இருக்காண்டான்னு நான் நினைக்கிறேன். தெரியுமா? வேண்டாம், எல் அதுதான் சொல்கிறேன், எல்லா வருத்தமும் அம்மாவுக்கு தான் இருக்குது தெரியுமா?
எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் கிடக்கு.
உண்மையா நான் ஹாஸ்பிட்டலுக்கு வார நேரம் முழுக்களுமே ஒவ்வொரு ஒரு புது வருஷம் புதுசாக உருவாகுது.
அப்போ வந்து செய்வோம். கழுவி கூட்ட கொடுத்தா ட்ரிப் எல்லாம் வைக்க என்னடா ஆ விளங்குது.
நான் சொன்னதை விளங்கினதோ. இப்போ அம்மாவுக்கு இப்போ நான் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு வரணும், அப்போ ஒரு புதுசாக ஒரு வருத்தம் உண்டு செட் ஆயிரும்.
நாங்கள் என்ன போய் சொல்கிறோமா இல்லாட்டி அவே அந்த அந்த காட்டெல்லாம் காட்டுறோம், கடையில் வாங்கும்போது அதை காட்டுறோம். தேவையில்லாமல் நான் என்ன சும்மா தொண்டையில் சுற்றி கொண்டு இருக்கிறேன்.
ஆனால் உண்மையாக நான் நான்
வீடியோக்கு இல்லையே, எனக்கு இருக்கிற வருத்தத்தை தான் அவ சைட்ல.
அதுக்கு தான் நான் உண்மையாக கொஞ்ச நாளாக வீடியோ போடையில சரியான மாதிரிக்கு கவலைப்பட்டேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா உண்மையாக உறவுகள் எல்லாருமே வந்து எங்களை சில நேரங்களில் நேசிக்கிற தன்மை சில நேரங்களில் குறைஞ்சிருமோ அந்த மாதிரிக்கெல்லாம் உண்மையாக நான் இப்போ கூட ஜோதிச்சு கொண்டா நான் இருக்கிறேன் தெரியுமோ. அம்மா இருக்குன்னு யோசனை வந்து வீடியோ போடாமல் இருக்க
ஜோசினி என்ன வீடியோ போடாததும் கவலை தான். அதே மாதிரி என்ன குறிச்சும் இப்போ இப்போ கொஞ்சம் கவலையாக தான் இருக்கு. மனிதர் மனிதராக இருக்கவே உடல்நிலைகள் எல்லாம் இட்டு போகிற மாதிரி என்னுடைய பார்ட்ஸ்ல எல்லாம் உவண்டா போகுது.
அது அது அப்படி என்று இல்லையம்மா. வயசு கொஞ்சம் கொஞ்சம் வர வர வருத்தங்க வரும் தானே.
அதை இருக்க கழுவி கூட்ட சரி.
அதுதான் அன்னைக்கும் போகிற கவலையாக.
பாருங்க தசுனை பாருங்க, தசுனை அம்மா அந்த கதையை கேட்டு பிள்ளை அழுது கொண்டு இருக்கிறான். தசுனை அழக்கூடாதுன்னு அம்மம்மா கொண்டு ஆகாதுன்னு சொல்லக்கூடிய அழக்கூடாதுன்னு அழுகுறீங்களோ? சரி, அப்போ நாங்கள் அப்போ என்ன செய்வோம் அடுத்த கட்டமாக?
அவனு இப்போ ஐஸ்கிரீம் எல்லாம் கேட்டாரு.
அவனுக்கு ஐஸ்கிரீம் பண்ணி கொடுக்கல இல்ல, தடுமன்
ஓ தடுமன் மொத்தத்தில் வந்து காசும் இல்லை தானே. இதெல்லாம் உன்ட்ட சொல்லித்தான் நாங்கள் வீடியோ வந்து முடிக்கணும். அது எடுத்தே போயிடுச்சு காசு ஒன்றுமே
இல்லை எங்களுக்கு அது மணிதான்
அண்ணா இல்லையே என்ன காசு
எல்லாரும் வழுக்கிடுவோம் வேலைக்கு, வழுக்கிடுவோம் வேலைக்கு.
அங்கே
ஆக ஆக மொத்தத்துல இதுல இருந்து காய்ச்சிட்டு போறது தான் வந்த நாங்கள்.
ம்
அது
இதான் பண்ண ரோட்டடியா.
சரி, ஓகே. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வீட்டை நோக்கி தான் போய்கொண்டு இருக்கிறோம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா சாப்பாடு எல்லாமே வந்து நாங்கள் வேண்டினாங்கள். வேண்டினக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பண்ணையடியிலேருந்து கொஞ்சம் சாப்பிட்லான்னு பார்த்தா எங்களுக்கு பெருசாக அதில் சாப்பிட்ற மூடு இல்லை. அம்மா சொல்லியிருந்தா நான் இது வழியெல்லாம் இருந்த தம்பி நான் சாப்பிடல, தேவைண்டா வீட்டை கொண்டே தான் சாப்பிட்ற மாதிரி சொல்லியிருந்தா. அம்மா அந்த சாப்பாடை நார்மலாக தூக்கி காட்டுங்க அம்மாவுக்கா.
பாருங்கோ,
பார்த்தீங்கன்னா இதுதான்
இதுதான் சாப்பாடு.
இதுதான் சாப்பாடு.
வந்து சாப்பாடு வந்து சரிதானே. உண்மைக்குமே வந்து சாப்பாடுங்க நீங்கள் நினைக்கலாம் வேறு லெவலான சாப்பாடுன்ற மாதிரி, அப்படி ஒன்றுமே இல்லை. மீன் சாப்பாடு தான் நாங்கள் வந்து கட்டினாங்க. என்ன விருசன் ஏன்டா அவன்
அதான் சாப்பிடல அது இருந்து பண்ணிக்கு.
இல்லை, அது பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு வந்து அம்மா சொன்னதுக்கப்புறம் எனக்கும் சாப்பிட அதில் பெருசாக இஷ்டமண்டு இல்லை. அப்போ அத்தை இதை குறித்து என்ன அத்தை சொல்லி கொண்டா இருந்தால் தான் சாப்பிடுவேன் மாதிரி.
நான் தான் சொன்னேன், நான் இதில் சாப்பிடுவேன். அதனால எல்லாரும் குழம்பிட்டேன்.
ஹாஸ்பிட்டல் அனுபவங்களை கொஞ்சம் கேட்போம். ஆமாம், ஹாஸ்பிட்டலில் எப்படி அம்மா முந்தைய மாதிரி கவனிப்புல இல்லை என்ன மாதிரி விளக்கம்
இல்லை, உண்மைக்குமே நல்ல ஒரு கவனிப்பு. நிறைய உற உறவுகள் நல்லா பார்க்குறதுக்கே நிறைய ஆட்கள் இந்த கிளினிக்கில்.
உறவுகளோ? ஆ, நான் நினச்சேன் அம்மா பார்க்குற கிணறு வந்து நிற்கிறேன் வந்துட்டு.
பாருங்க, நீங்கள் அதுக்கிடையில இல்லை இன்றைக்கு கிளினிக்கில் சுத்தியான சேனா.
ஆ ம்
அப்போ அப்படி இருக்கும்போது நல்ல கவனிப்பு. அந்த முதல் வந்த ரிப்போர்ட்ல இருந்து திருப்ப வந்த அத்தை ரிப்போர்ட்டுகள் எல்லாம் வந்து பார்த்து அதுக்கு
ம் ம்
உங்களுக்கு போண்டாலும் ஒரு வருத்தத்தை சொல்லித்தானே அப்படின்னா
பிறகுதான் மற்றது படிப்படியாக தான் ஒவ்வொரு வருத்தத்தை சொல்லினேன். என்றாலும் அதை கண்டுபிடிச்சு தானே அவக்கண்டு சொல்லாமல் ஆகாது. அவை அந்த தங்களால் முடிஞ்சதை செய்து பார்த்துட்டு ஒவ்வொன்றா சொல்லினேன். இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த கழுத்து நரம்பு அப்படியே தேய்வடைஞ்சிட்டான். அதால தான் இந்த கழுத்தை சுற்றி அந்த இது போ போட்டு பாருங்கோ. மற்றது வார மாதம் பெரிய டாக்டரையும் சந்திச்சு அதுக்கு என்ன நிலப்பாடுன்றதையும் அவர் பார்த்து சொல்லுவார் என்று சொல்லினானா.
ஏன்
சரி, ஓகே, அது பிரச்சனை இல்லை. இப்போ நார்மலாக வந்து அம்மாவுக்கு தெரியும் தானே ஒரு சில வருத்தங்கள் அம்மாவுக்கு இருக்கின்ற மாதிரி தெரியும். ஏண்டா இப்போ வீடியோ பார்க்குற உறவுகளோ சரி, ஒரு சில பேர் கூட நினைப்பீங்க என்னடா ரூபன் அம்மாவுக்கு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு புது புது வருத்தங்கள் எல்லாமே வந்து கொண்டு இருக்குது, ரூபனாக்கள் என்ன கவனம் எதுவும் இல்லையோ அப்படின்ற மாதிரி கூட இதான் நினைக்கலாம் ஒரு சில பேர். சரி, இப்போ அம்மான்ற வருத்தங்கள் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு சில பேருக்கு வந்து தெரியும் தானே. அப்போ அம்மான்ற இந்த பகுதியை கொஞ்சம் நாங்கள் கொஞ்சம் விடுவோம் மேம்மா.
என்னை விடுங்கோ, எனக்கே ஒரு மாதிரி நான் அதை சொல்றதுக்கு.
ஏண்டா எனக்கே ஒரு மாறி கிடக்கு. ஏண்டா
ஏன் அதை எடுக்காம இருக்கு?
சரி, உண்மையான அத்தை கொஞ்சம் இந்த எங்க இந்த ஃபோனும் ஃபோன் என்ன தெரியல, கொஞ்சம் வடிவாக இருக்குது அந்த பார்க்க முதல்ல என்ன.
என்ன பாருங்க அப்பளம் மயக்கிட கிஞ்சி
ஆனா இந்த விருசன்
ஆனால் விருத்தம் வெள்ளக்காரராக்கள் மாதிரி தெரியுமா?
வெள்ளைக்காரங்க அப்பளம் மயக்கிட கிஞ்சி.
இல்ல இல்ல முகம் என்ன வெள்ளையா இருக்கு விருசன்.
அது பில்டர் பில்டரும் பண்ணினீங்களே இல்லை தானே?
சரி சரி
நான் நினைக்கிறேன் பேசியல் செய்திருக்குது போல இருக்கு விருசன்.
உங்க கல்யாணம் கூட தான் பேசி.
இல்ல முகம் அப்படி ஒரு கிளியரா இருக்கு, நல்ல வடிவா.
சரி என்ன நான் அங்கே போய் பார்ப்போமே.
சரி, இனிமே நாங்கள் வீட்டை போய் அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகிறோம்ன்ற வந்து உங்களுக்கு நாங்கள் வீடியோ மூலமாக காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். அம்மா வேறு எதுவும் சொல்ல போகிறீங்கள
உறவுகள் எல்லாரும் நாங்கள் இவ்வளோ நாளும் போடலையாண்டு வீடியோ
வீடியோ? ம்
எவ்வளவோ நேசிச்சவை எல்லாம் பார்த்து எதிர்பார்த்து எதிர்பார்ப்போட இருந்திருப்பினேன்.
நீங்கள் நீங்கள் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. முதல் தந்த ஆதரவை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு கடைசி மட்டும் தருவீனம்.
தருவினேன் தருவினேன்.
அதுக்கு நீங்கள் யோசிக்காதீங்க.
பார்க்குற உறவுகள் அனைவரும் சந்தோஷமா இருங்கோ, அதைத்தான் சொல்ல வந்தேன்.
ம் சரி. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இப்போ சாப்பாடு எல்லாத்தையும் பார்த்தீங்களா, கடையில் யாழ்ப்பாணம் பண்ண சாப்பாடு கடையில் பண்ண மீன் சாப்பாடு தான். வாரம் சரிதானே வா நோமலாக சாப்பாடாக வந்து பாருங்க. இது வந்து அம்மான சாப்பாடு. எல்லாமே சாப்பாடு வந்து ஒன்று தான்.
ஒரே வாசல்ல சோ என்ன என்ன இது என்ன இது பருப்பு சாம்பாரோ கடலைக்கறியோ?
ஓ இந்தியா இங்கே பாரு விளையாட்டு. ஆனால் ஆனால் மீன் ஆனால் மீன் சாப்பாடு தான் பண்ணேன்.
ஒரு கடலையோ பருப்போ
இது பருப்பம்மா. ஆனால் பருப்புக்கு சரியா பெருசாக கடை.
பெருசாக்குடா கடலைக்கறி மாதிரி.
நீங்கள் முடிச்சு சாப்பிடுங்க நம்ம.
நீங்கள் சாப்பிடுங்க. இப்போ நான் சச்சினை பற்றி எது இப்போ எனக்கு தானே சாப்பாடு, நான் சாப்பிட்றேன் உள்ளுக்கு, நீங்கள் சாப்பிடுங்க.
ஓ உங்களுக்கு தான் சாப்பாடு.
இந்த அப்பளம் எங்கடா கெடுங்கோ
ரெண்டாலும் அந்த ரெண்டாலும் அந்த வீடியோவில் கொஞ்சம் ரெண்டு பேரும் சாப்பிட்ற மாதிரி வரா இல்லை. ஆ
தெரியும் தானே உறவுகளுக்கு.
சச்சினுக்கு பார்த்தீங்கன்னா தலைமன் ஆக்கிடுச்சு. வெயில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சாது.
மற்றது பார்த்தீங்கன்னா மகளும்
அப்போ
ஏசிக்கு வந்தது.
ஏச்சிக்கலையோ?
பார்த்தீங்கன்னா மகளும் பேத்தி ஏற்ற போட்டேன்.
ம்
அப்போ பேர பிள்ளையும் வைக்க அதுக்காண்டி தான். என்னப்பா நாங்கள் உள்ளுக்கு சாப்பிடுவோமே என்ன?
குழம்புன்னு வைக்கலையோ?
இல்லை எல்லாமே இதுக்கு விட்டு தந்தபடியாக வச்சு கட்டையில வச்சு கட்டுறது என்ன?
ம் ம்
நீங்கள் மறந்து விட்டுட்டு வந்துட்டீங்களோ அதை வைக்கிறது என்ன கேட்காம.
இல்லையாம்மா சாப்பாடுக்கு வந்து குழம்புனாலும் கண்டிப்பாக கட்டி தான் வைப்பேன்.
அதை வைக்கிறவ வைக்காதபடியாக நீங்கள் கேட்டுக்கலாம் பார்த்துட்டு. என்ன சசி அப்படியே பார்த்தீங்கன்னா சச்சின் கையை பேருங்கோ, இங்கே பேருங்கோ, இங்கே பேருங்கோ,
ம் ஆ சாப்பாடுமே வேறு நல்லா இருக்கு சாப்பாடுமா.
நல்லா இருக்கு.
ஆனால் பருப்பு தான் கொஞ்சம் அவிஜய் இல்லை.
அதான் முழுசாக இருக்கிற நானச்சேன் கடலை பருப்பேன்.
ம் அம்மா காலம் வச்சோன்னே பொண்ணுங்க ஹாஸ்பிட்டலுக்கு
ஏழு மணிக்கு
அப்படி ஆறரை மணி ஆறரை ஏழு மணி வருமே.
அதான் ஆறு ஆறு மணிக்கு எழும்பிட்டேன்.
ம்
பஸ் வந்தது ஏழு மணி.
இங்கே மீன் இல்லை மீன் இல்லை
இப்போ மீனெல்லாம் விலை, இப்போ மீனெல்லாம் விலை.
தச்சுக்கணும். மீன் சாப்பிடு, மீன் மீன் கொஞ்சம் மீன் சாப்பிட மாமா.
என்னப்பா
ஆ நல்லா இருக்கு.
ஆ காட்டுங்க காட்டுங்க, நல்லா இருக்கும்
எப்படி இருக்கு? நல்லா இருக்கோ?
நல்லா இருக்கும். இங்கே அப்பளம் கூட சாப்பிடுங்க, அப்பளம் கடிச்சு சாப்பிடுங்க. ஏ
அப்போ அம்மாவுக்கு இந்த யாழ்ப்பாணம் எப்படி இருக்கு?
என்ன
யாழ்ப்பாணம் போட்டு வந்து சந்தோஷமா?
ஒவ்வொரு மாதமும் போய் வரோம், ஒவ்வொரு சந்தோஷம்தான். ஒவ்வொரு மாதம் யாழ்ப்பாணத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கேன்னு.
ம் ஒரு மாதம் போகணுமே அம்மா. எத்தனை மாதம் போகுதம்மா?
இப்போ அஞ்சாம் மாதம், என்னமோ வார மாதம், அடுத்த மாதம், இப்படியே ஒவ்வொரு மாதம் போவேன். வார மாதம் பதிமூன்றாம் தேதி, அடுத்த மாதம் ஏழாம் தேதி, இப்படியே டேட்டு டேட்டாக போட்டு போட்டு போக வேண்டிய
ம் எனக்கண்டா அப்படியே சொல்லி கொண்டிருப்பீங்க, சாப்பிட மாட்டேங்க.
நான் வீட்டை சாப்பிட்றேன்.
சரி ஓகே. உண்மைக்குமே வந்து அம்மா சொன்னது வசனம் எப்படின்னு சொன்னால், தம்பி நீ சாப்பிடு, நான் தர்ஷினோட வந்து சேர்ந்து சாப்பிட்றேன், அது முள்ள கொண்டே தான் சாப்பிட போகிறேன். எனக்கு இப்போ மற்றது வேணாம் தம்பி, தான் குளிச்சு போட்டு தான் நான் சாப்பிடுன்ற மாதிரி சொல்லியிருந்தா
அதுதான் உண்மை. அதை சொல்கிறேன், நான் சொல்கிறக்காக சொல்லிட்டேன்.
கண்டிப்பாக வந்து உண்மையாக நான் வந்து பசி இருக்க மாட்டேன். எனக்கு வந்து சரியான முறை பசி. ஆனால் சாப்பாடும் ஓகே, பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது சாப்பாடுமே வந்து. இதோட வந்து அந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். அம்மா சொல்ல போகிறீங்களோ?
ஓ முடி
மற்றது வந்து வீடியோ பார்க்குற உறவுகள் எல்லாருமே வந்து கொஞ்சம் சமாளித்து பாருங்க. எப்படி வீடியோ இருக்குமோ எனக்கு தெரியலைன்னு சொன்னால் தெரியும் தான். சோசியல் மீடியா பொறுத்தவரை எல்லாமே வந்து நாங்கள் பதிவு செய்யலாது. கொஞ்சம் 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 கட்டமாக தான் வந்து எடுத்து நாங்களும் அப்போ சேர்த்து வந்து எல்லாத்தையும் வந்து எடிட் பண்ண ஓகே இருக்கும். கண்டிப்பாக இந்த பாகோ நான் வந்து ஏதோ மெசேஜ் போட்டிருந்தேன். நான் வாட்ஸ்அப்புக்கே நான் இன்னுமே போகவே இல்லை. என்ன பார்த்தா அந்த மெசேஜ் என்ன சாரி இன்னும் பார்க்கல. இதோட வந்து எங்கள் வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். அப்போ எப்படி உறவுகள் எல்லாரும் வந்து சந்தோஷமாக இருப்பீங்க நம்புகிறோம். ஏதோ வகையில் நாங்களும் இருக்கிறோம். மற்றது வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுக்கு வந்து உடம்பு நிலை கொஞ்சம் தெரியும் தானே, கொஞ்சம் வருத்தங்கள் கொஞ்சம் இருக்குன்ற மாதிரி தெரியும். ஆனால் இப்போ இப்போ கொஞ்சம் புது புது வருத்தங்கள் நார்மலாக வருது. ஏதோ நாங்கள் நார்மலாக அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு போவோம். அங்கே மேலே ஒருத்தர் இருக்காங்க கடவுள், அவரை வந்து பார்த்துக்கொள்வார். அப்போ இதனை கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு ஒரு புதிய ஒரு வீடியோவில்.
மீண்டும் சந்திப்போம். பாய்.